அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு, நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு இந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மூன்றாவது ராசியா வரக்கூடியது மிதுனம். மிதுனத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வக்ரத்துல டிராவல் பண்றாரு. உச்ச குரு வக்ரம் ஆகிறது நீச்ச பலனுங்கிற அமைப்புக்கு வந்துரும். அதே மாதிரி இந்த மாதத்துல ஒரு மேஜரான சேஞ்ச் என்னன்னாக்கா குரு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்புறாரு. அதாவது கடகத்தை விட்டு மிதுனத்துக்கு பின்னோக்கி வக்ர பயிற்சி பண்றாரு. சோ அது வந்து இந்த மாதத்துல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா இருக்கு. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது மூன்றாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். சோ அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவ், எதுவும் நெகட்டிவா இல்ல. அடுத்தது ஐந்தாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம். நம்முடைய ராசிநாதன் ஐந்துல இருக்கிறது யோகா அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு. அடுத்து ஆறாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாயுடைய காம்பினேஷன் வருது. இல்ல செவ்வாய் ஆட்சியா இருப்பாரு. இதுவும் பரவாயில்ல. எல்லாம் ரெண்டு கிரகம் ஸ்தான பல அமைப்புல இருக்கு. சுக்கிரன் ஆறுல இருக்கிறது பெருசா நெகட்டிவ் பண்ணிடுறது இல்ல. சோ அதுவும் பரவாயில்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாகியத்துல இருக்கிற ராகு. ஆனா குரு பார்வை இப்ப ராகுவுக்கு வந்து கிடைச்சிருது. இது வந்து 19ஆம் தேதிக்கு மேல ராகுவுடைய பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து சனி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணிட்டு இருக்காரு ஜீவனஸ்தானத்துல. சோ அது நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து இந்த மாதத்துல கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் 6ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கே டிரான்சிட் ஆகுறாரு. அடுத்து 7ஆம் தேதி செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுறாரு. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது 15ஆம் தேதி சூரியன் நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட காம்பினேஷன் ஆகுது. ஸோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மந்த்ல நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கறத டீடெயிலா பார்க்கலாம். சோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிகினிங் பரவாயில்லை. முதல் 6 நாட்கள் புதன் வந்து நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும். தெளிவா ஒரு பிளான் பண்ணி நகர்த்துறதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கும். குழப்பங்கள்லாம் குறையும். தெளிவான ஒரு மனநிலைக்கு வருவீங்க. எதை நோக்கி பயணிக்கணுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்த இலக்கை இப்போ தீர்மானிப்பீங்க. ஸோ ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட்டை இப்போ கிரியேட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி வக்ரமாகிறாரு. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீச்ச பலன் அமைப்புக்கு வருது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனா கரெக்டா 19ஆம் தேதிக்கு மேல அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா புதன் வந்து மீண்டும் ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அந்த குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் அப்படியே ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருந்தா தொய்வு நிலைகள்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை நான் வந்து ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். பொதுவா வக்ர குரு ஜென்மத்துல இருக்கிறதும் குற்றம் தான். அது வந்து ஓவரா குழப்ப அமைப்புகளை கொடுக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல கேது நமக்கு வலிமையா இருக்காரு. அதனால வந்து எவ்வளவு குழப்ப அமைப்புகள் வந்தாலும் தெளிவுக்கு வந்து அதை சரியான பாதையில உங்களுடைய பயணத்தை தொடர வைக்கிறதுக்கு கேது உங்களுக்கு உதவிகரமா இருப்பாரு. அதனால மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முக்கியமான மாற்றம், முக்கியமான முடிவுகளை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. செகண்ட் ஹாஃப்ல அதை நீங்க செயல்படுத்தலாம். குழப்பிக்காம நீங்க அதை செயல்படுத்தணும். ஏன்னா இப்போ வந்து தெளிவடைகிற மாதிரி தெளிவடைஞ்சு மறுபடியும் குழப்பத்திலே போய் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து ஒரு விஷயத்துல முடிவெடுத்துட்டீங்கன்னா அதை செயல்படுத்துங்க, அதை செயலா கன்வெர்ட் பண்ணுங்க, அது உங்களுக்கு யோகத்தை பண்ணிடும். அடுத்தது சூரியன், சுக்கிரன் பிளஸ் வந்து செவ்வாய். ஸோ இதெல்லாம் ஆறாம் இடத்துல தைரிய அபிவிருத்தி சிறப்பா இருக்கும். அதாவது வந்து குருட்டுத்தனமான நம்பிக்கை இப்போ வந்து அதிகரிக்கும். கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புவீங்க, அது வெற்றியாகுதா தோல்வியாகுதா அதை பத்திலாம் கவலை இல்லை, ஆனா அதை நான் செய்வேன், அந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது இப்போ அதிகரிக்கும். போன மாதத்துலயே அந்த பிடிவாத குணம் இருந்திருக்கும், இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அதிகரிக்கும். தைரிய அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு விஷயத்துக்கு பயம் இல்லாம செயல்படுற ஒரு மனோபாவத்தை இந்த கிரக அமைப்பு கொடுத்துரும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது, எதிரிகள் வந்தாலும் அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணிடுவீங்க. யாரு உங்களை எதிர்த்தாலும் சரி அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே பதிலடி, அதை வந்து இந்த கிரக அமைப்பு கொடுத்துரும். ஸோ இது வந்து கடன் சார்ந்த விஷயங்களை பிரச்சனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கடன் நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அல்லது கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, இப்படி ஒரு மாதிரி கொலாபரேஷனை கொடுக்கும். அது ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். பொதுவா சொல்லணும்னா கடன் கொடுக்கறதுனாலயோ அல்லது கடன் வாங்குறதுனாலயோ தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நிறைய பேருக்கு கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் இப்போ அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துக்கு வந்துருவாரு. கடன் சார்ந்த நெருக்கடி இருக்கிறதுனால இந்த கடன் எல்லாம் கட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆயினுங்கிற ஒரு பிளான் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரவாயில்லை. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா செகண்ட் ஹாஃப்ல பொறுத்த வரைக்கும் கரெக்டா 7ஆம் தேதிக்கு மேல செவ்வாயுடைய நகர்வு அப்படிங்கிறது நமக்கு 7ஆம் இடத்துல இருக்கும். ஸோ அது கொஞ்சம் குற்றம். அதனால 7ஆம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணையுடைய உறவு நிலை, வாழ்க்கை துணை சார்ந்த என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடிக்கடி கருத்து போராட்டம், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சூரியனும் நமக்கு 7ஆம் இடத்துக்கு நகர்ந்துருவாரு. அதுல திருமண முயற்சியில ஒரு சில தடை, தாமதம், தடுமாற்றம்லாம் அந்த மாதத்துல இருக்கும். திருமண முயற்சிக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல. அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடணும். வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். எந்த ஒரு கருத்து போராட்டமும் இல்லாம நம்ம விட்டு கொடுத்து போயிடுறது இந்த மாதத்துல ஒரு நல்ல பலன்களை கொடுத்துரும். அடுத்தது நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களையும் இந்த மாதத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து செவ்வாய் 6ஆம் அதிபதி அவர் வந்து 7ஆம் இடத்துக்கு வரும்போது எதிரி தன்மைகளை காமிக்கும். நம்மளுடைய நெருங்கிய நண்பர்களே நமக்கு எகென்ஸ்டா மாறுறது, நம்முடைய வாழ்க்கை துணையை நமக்கு எகென்ஸ்டா மாறுறது, இது சார்ந்த எதிர்ப்பு தன்மைகளை காமிக்கும். அது நமக்கு ஒரு மாதிரி மன உளைச்சலை கொடுக்கும். அதனால சோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். யாரையும் பகை உணர்வோட பார்க்க கூடாது. நீயா நானா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டித்தன்மையை இந்த மாதம் கொடுக்கும். குறிப்பா வாழ்க்கை துணை, நண்பர்கள் இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த போட்டித்தன்மையை காமிக்கும். அதெல்லாம் கொஞ்சம் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்து பாக்கியத்துல ராகு 19ஆம் தேதி வரைக்கும் ராகு கொஞ்சம் வீக் தான் பண்றாரு. அதன் பிறகு குரு பார்வையில ராகு வர்றதுனால அது பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்புக்கு வந்துடுது. இருப்பினும் இந்த மாதத்துல தந்தை சார்ந்த விஷயம், தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், உறவு நிலை, இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது முக்கியமா சொல்ல வேண்டியது தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல், தங்க அணிகலன்களை யாருக்காச்சும் கொடுக்கறது, இரவையா கொடுக்கறது, அதுலயும் கவனமா இருக்கணும். பிளஸ் வந்து யார்ட்டையாச்சும் நீங்க வாங்குனீங்கனாலும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி கோல்டு லோன் எடுத்திருக்கீங்கன்னா அதுல ஒரு சில நெருக்கடி அமைப்புகள் இருக்கும். ஆனா அதெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. சோ அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே.
அடுத்து சனி 10ல நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல சுமையான அமைப்பு இருக்கும். இருப்பினும் அது வந்து 19ஆம் தேதி வரைக்கும் ஓரளவு கண்ட்ரோல்டா இருக்கு. 19ஆம் தேதிக்கு மேல நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல சேஞ்சஸ்லாம் நிகழ ஆரம்பிக்கும். டெஃபினட்டா நிறைய பேருக்கு இந்த மாதத்துல மாற்றங்கள் இருக்கும். தொழிலை மாத்தணும்னு நினைப்பாங்க, பிளஸ் வந்து உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த பிரஷர் பிடிக்காம ஒரு மாதிரி ஏதோ ஒரு இடத்துல கூண்டில் அடைப்பட்டு இருக்கிற மாதிரியான அந்த தன்மை பிடிக்காம நிறைய பேர் மாற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க. ஸோ அந்த ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்துல உண்டு. இருப்பினும் 10ல சனி பகவான் இருக்கிறதுனால ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதனால இவ்வளவு நாள் யாரெல்லாம் வேலைக்கு போகாம இருந்தாங்களோ அவங்களாம் டெஃபினட்டா அந்த மாதத்துல வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ அது இந்த லாஸ்ட் 4 மந்தே உங்களுக்கு வந்து அதோடைய கண்டினியூட்டியை காமிக்குது. இந்த மாதத்துல டெஃபினட்டா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கிடைச்சிடும். ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல வேலைக்கு போயே ஆக வேண்டும்ங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதன் அடிப்படையில பிடிக்காத ஒரு வேலையா இருந்தாலும் அதை செய்வீங்க. ஸோ அதுதான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட். 10ல சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்றீங்கன்னா கிடையாது, பிடிக்காமையே நிறைய பேர் வந்து அந்த வேலையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகத்துல சுமைகள் இருக்கும், ஆனா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. எல்லாம் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்மூத்தா நகர்ந்துரும். 6ஆம் இடத்துல மிக முக்கியமான பிளானட்லாம் கன்ஜெக்ஷன் ஆகுறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இவர்களுக்குள்ள ஏதாச்சும் முரண்பாடான அமைப்புகள் ஏற்படலாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பண தேவை அதிகரிக்கும். போன மாதத்துல சொன்ன மாதிரி தான் இந்த மாதத்துல வந்து சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது 12ஆம் இடத்துல பதிகிறதுனால பண தேவை அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். நிறைய பேர் வந்து பணம் சார்ந்த எண்ணங்கள்ல அப்படியே மூழ்கி இருப்பாங்க. எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும், நம்முடைய கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி உங்களை நீங்களே அலட்டிக்கிட்டு உழைக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். அதே போல வந்து இந்த நேரத்துல கடன் உதவி பண்ணீங்கன்னா அது திரும்ப கிடைக்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. இப்ப நீங்க யார்ட்டாச்சும் கடன் வாங்கினாலும் அதை டக்குன்னு திரும்பி கட்ட முடியாது. அதே மாதிரி கடன் கொடுத்தீங்கனாலும் அதை டக்குன்னு நமக்கு திரும்ப கிடைக்காது. கொடுக்குற கடன் டக்குன்னு திரும்ப நம்ம கைக்கு வராது. அதனால வந்து கடன் கொடுத்து மாட்டிக்க வேண்டாம், வாங்கி மாட்டிக்க வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நுணுக்கமா இருக்கணும். தேவையில்லாத தண்ட விரை செலவுகள் அடிக்கடி வரலாம். நண்பர்களால செலவுகள் அதிகமாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்தது தாயார் சார்ந்த விஷயம், அதே மாதிரி வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், இதுலேயும் ஒரு சில விரைய செலவுகள் இருக்கும். இவர்களாலையும் ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்படலாம். ஸோ இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியத்துல ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் 6ல இருந்தாலும் அது பெருசா நெகட்டிவ் பண்றது இல்ல. 6ல சுக்கிரன் வந்து முழுமையா மறைகிறது இல்ல. அது ஒரு நல்ல அமைப்பு தான். புதன் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால முதல் 7 நாட்களுக்குள்ள குழந்தை பாக்கியத்துல நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முரண்பாடான அமைப்புகள் இருந்தாலும் இந்த மாதத்துல பெரிய அளவிலான போராட்டங்கள்லாம் குறையும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல இருந்த தடுமாற்றங்கள்லாம் குறையும். பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய மனமாற்றமும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். இப்போ வந்து பிள்ளைகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். எனவே பிள்ளைகளோட ஏற்பட்ட அதிகப்படியான போராட்ட அமைப்புகள்லாம் இந்த மாதத்துல குறையும். அடுத்து உடல் ஆரோக்கியம். ஸோ இந்த மாதத்துல பண தேவை அதிகரிக்குது, பணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுனால உங்களோட உடலை வந்து நீங்க ரொம்ப வற்புறுத்தி உழைக்க வைப்பீங்க. அதுலயும் வந்து சனியுடைய பார்வை 4th ஹவுஸ்ல இருக்கிறதுனால ஹெல்த் கொஞ்சம் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பாதிக்கணும், பணம் தேவைதான். அதுக்காக உங்களுடைய உடலை வருத்திக்கிட்டு சாப்பிடாமலாம் நீங்க வேலை பார்க்க கூடாது. இந்த நேரத்துல நிறைய பேர் சாப்பாடை குயிட் பண்ணுவாங்க, அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு போறது. இது மாதிரியான சூழ்நிலையும் நிறைய நடக்கும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. சாப்பாடை ஒரு காரணத்தை கொண்டு குயிட் பண்ண வேண்டாம். நம்ம உழைக்கிறதே 3 வேளை நிம்மதியா சாப்பிட்றதுக்காக தான். இப்போ நிறைய பேர் அந்த சாப்பாடை கூட மதிக்காம சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாம உழைக்கிறத நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. டயத்துக்கு நல்லா ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கணும். ஸோ இந்த மாதத்துல தூக்கமின்மைங்கிற பிரச்சனை வரும், சரியா சாப்பிட முடியாது, பணம் சார்ந்த எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கும். எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறது, நைட் டியூட்டி பாக்குறது, இதெல்லாம் நிறைய வரும். அதில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்களுடைய ஹெல்த்துக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்துருங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாய் 6ஆம் அதிபதி 7க்கு போறதுனால வயிறு சார்ந்த பிரச்சனை, அதே போல வந்து இந்த செரிமான பிரச்சனை. அடுத்தது நம்ம பாக்குறது காரசாரமான உணவுகள்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வயிற்றுல புண்ணு வருது, அல்சர் பிரச்சனை வருது. ஸோ அதுக்கான அறிகுறிகள்லாம் இருக்கு. எனவே அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். டயத்துக்கு சாப்பிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். ஓவராலா அந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. ஹெல்த்லயும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் வச்சுக்கிட்டா போதும். மற்ற விஷயம்லாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. திருமண வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயம், இதுலயும் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். இது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்பட்டோம்னா இந்த மாதம் நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்த்துரும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.